இன்றைக்கு 2025 ஜூன் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 25ஆம் தேதி. வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:52. திதி துவாதசி காலை 8:44 வரை, பின் திரையோதசி சுபமுகூர்த்தம். பிரதோஷம். சித்தயோகம் மதியம் 2:09 வரை, பின் மரணயோகம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். ரிஷப லக்னம். நட்சத்திரம் சுவாதி மதியம் 2:09 வரை, பின் விசாகம். சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி ரேவதி. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. செய்யக்கூடியவை: வண்டி வாகனம் வாங்க, குறிக்கோள் இலக்கு திட்டமிடல், கட்டட வேலை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: திருமணம், முக்கிய சந்திப்பு, நேர்காணல், புதிய தொடக்கங்கள் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் கவலை, ரிஷபம் வரவு, மிதுனம் தாமதம், கடகம் பிரீதி, சிம்மம் ஆதரவு, கன்னி பாசம், துலாம் வெற்றி, விருச்சிகம் கவனம், தனுசு இன்பம், மகரம் உயர்வு, கும்பம் ஊக்கம், மீனம் பிரயாசை. பிரதோஷத்தன்று நந்திக்குத்தான் முதல் அபிஷேகம். ஓம் தத்புருஷாய வித்மஹே நந்திகேஸ்வராய தீமஹி தன்னோ விருஷபாரு பிரச்சோதயாத்.